தற்போதைய கல்வி முறையில் ஏதோ ஒரு இடத்தில் குறைபாடு காணப்படுவதாக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவிக்கின்றார். காலி ரிச்சர்ட் பத்ரன மகாவித்யாலயத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். மஹிந்தோதய ஆயிரம் பாடசாலை வேலை திட்டத்தின் கீழ் தென் மாகாணத்தில் சில பாடசாலைகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ள மஹிந்தோதய விஞ்ஞான ஆய்வுக்கூடங்கள் ஜனாதிபதியினால் இன்று திறந்து வைக்கப்பட்டன. இதன் அடிப்படையில் முதலில் காலி ரிச்சர்ட் பத்ரன மகாவித்யாலயத்தில் அமைக்கப்பட்ட விஞ்ஞான ஆய்வுக்கூடத்தை ஜனாதிபதி இன்று திறந்து வைத்தார்.
මේ ලෝකය ජය ගන්න පුළුවන් දරුවෙක් මේ රටට බිහි කරන එක තමයි අපිට අවශ්‍ය වෙන්නේ. හොඳම උදාහරණයක් මිහින්තලේ වාසලේ දරුවෙක්
உலகத்தை வெற்றி கொள்ளக்கூடிய பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். அதற்கான சிறந்த உதாரணமே அண்மையில் மிகுந்தலை பிரதேச மாணவன் ஒருவன் புதிய கண்டுபிடிப்பொன்றில் ஈடுபட்டு உலகளாவிய ரீதியில் முதலாவதாக தெரிவாகி தங்கப்பதக்கத்தை வென்று கொண்டார்.
නව නිපැයුමක් ඇති කරලා ලෝකයේ පළවෙනි ස්ථානයට රන් පදක් ලබා ගන්නවා. ඒ දරුවාට ඉගෙන ගන්න වෙලා තියෙන්නේ කලාවේ.
ஆனால் அந்த மாணவனுக்கு கலைத்துறையில் கல்வி கற்க வேண்டிய நிலையே ஏற்பட்டுள்ளது.
හැබැයි තියෙනවා.
சிறந்த அறிவு அவனிடம் இருந்த போதிலும் பொறியியல் துறைக்குள் பிரவேசிக்க முடியவில்லை.
ඉංජිනේරු
இன்றுள்ள கல்வி முறையே இதற்கான காரணமாகும்.
ඉගෙන බෑ, මොකද මේ තියෙන අද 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 තියෙන අධ්‍යාපන ක්‍රමේ.
ஆனால் அந்த மாணவனுக்கு புலமை பரிசில் ஒன்று கிடைக்கப் பெற்று கொரியாவில் உள்ள பொறியியல் பல்கலைக்கழகம் ஒன்றில் கல்வி கற்க வாய்ப்பு கிடைத்துள்ளது.
නමුත් දරුවට කොරියාවේ විශ්වවිද්‍යාලයකින් ශිෂ්‍යත්වයක් ලැබිලා ඒ දරුවා ඉංජිනේරු විද්‍යාව හදාරන්නට කොරියාවට යන්න දැන් සූදානම් වෙනවා.
ஆகவே எமது கல்வி முறையில் ஏதோ ஒரு இடத்தில் குறைபாடு உள்ளது.
ඉතින් අපිට මොකක් හරි අඩුවක් කොහේ හරි තියෙනවා මේවයි.
இதன் பின்னர் காலி ஸ்ரீ சுமங்கலோதய மகாவித்யாலயத்தில் தொழில்நுட்ப ஆய்வுக்கூடத்தையும் தொரப்பே மகாவித்யாலயத்தின் ஆய்வுக்கூடத்தையும் ஜனாதிபதி திறந்து வைத்தார்.
එක දවස දිනන්න මේ අවස්ථාවට සහභාගී වෙනවා.
முழுமையான கணித கூடம், இருபத்தி ஐந்து கணனிகள், பன்மொழி கூடம் மற்றும் நாற்பது கணனிகளை கொண்ட விசேட கணனி கூடம் உட்பட தூர நோக்கு கற்கை நிலையம் என்பன இந்த மஹிந்தோதய ஆய்வுக்கூடத்தில் உள்ளடங்குகின்றது.